இந்த சகுனங்கள்னு நம்ம சொல்லுவாங்க. இப்போ கிராமத்தில் சொல்கிறத நகரத்தில் ஒத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. எங்கேயாவது புறப்பட்டு போகிற போது நான் எங்கள் அப்பா சொல்கிறத நான் கேட்டிருக்கிறேன். இப்போ இப்படி காக்கா இப்படி
நீங்கள் சென்னையில எல்லாம் மாட்டு வண்டியில் போக வேண்டாம்.
உண்மைதான், இன்றைக்கி இருக்கிற சூழலில் அது நடக்காது. இல்லை, இன்றைக்கி அதை அதை அது சொல்கிறாங்க, அதை அவையெல்லாம் சரியா என்னன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. சில பெரிய விஷயங்களுக்காக பார்ப்பாங்க. இப்போ ஆப்ரேஷனுக்கு கிளம்புறாங்கன்னு வைங்களேன், அப்போ போகிற போது இருக்கட்டுமே கொஞ்சம் அப்படின்னு நினைப்பாங்க. இது இந்த விஷயங்களை பொறுத்த மட்டும் இதை நம்ம ஒரேடியாக மூ மூடநம்பிக்கைன்னு தள்ளிடுறதா, இல்லை ஏதானு ஒரு காரணம் இதில் இருக்குன்னு நினைக்கிறதுங்களா?
ஒரே ஒரு சகுனம் நம்ம வாழ்க்கையில் நாம் தான் நம்ம மனத்தில் பயம்னு ஒன்று வந்துருச்சுன்னா அதுக்கு மேலே சகுனம் கிடையாது நமக்கு.
ம் ம் ஆ ம் அச்
அந்த ஒன்று எடுத்துட்டிங்கன்னா எல்லாமே நல்ல சகுனமாக தான் இருக்கும்.
ம் அச்சத்தை எடுத்துடணும், பயம்.
ஆமாம், பயம் எடுத்துடணும்னு இல்லை.
ஆ ஆ
பயம் எடுக்கிறதுக்கு எங்கே இருக்குது பயம்?
ம்
பயம் இல்லை, உருவாக்குறீங்க தானே நீங்கள்.
உற்பத்தியே பண்ணாமல் இருந்துடலாம்.
ஆமாம், நமக்கு எது தேவையில்லையோ அது எதுக்கு நாம் உருவாக்கணும்?
சரி. ம்
நம்ம மனத்தில் தேவையில்லாத எல்லாமே என்னத்துக்கு உருவாக்கப்படுது?
ம்
நாம் மனம்ன்றது நம்ம கையில் எடுத்துக்கல, நாம் எப்படி இது நடத்துக்கிறதுன்னு புரிஞ்சுக்கல, நாம் அதுக்கு தேவையான கவனம் கொடுக்கல.
ம் கையில் வச்சுக்கணும். ம்
இப்போ மனம் அப்படி தான் இருக்குது, என்னமோ நடக்குது இருபத்தி நாலு மணி நேரம்.
ம் ம்
அதில் ஒரு நிமிஷம் உபயோகமானது வரல நிறைய பேருக்கு.
ஆ அதை எப்படி வர வச்சுக்கிறதுங்க?
அதுக்கு இவ்வளோ பெரிய யந்திரம் உங்கள் கையில் கொடுத்த சாமானியமான யந்திரமா?
இல்லை இல்லை.
எல்லா யந்திரங்களும் உருவாக்கின யந்திரம் தானே.
ஆமாம் ஆமாம்.
இவ்வளோ பெரிய யந்திரம் உங்கள் கையில் கொடுத்தா அதுக்கு எதனால் ஒரு கவனம் கொடுத்தீங்களா?
ம் ம்
இல்லை, நீங்கள் எழுத்து எழுத்து கற்றுக்கணும், அது கற்றுக்கணும், புத்தகம் படிக்கணும்னு பார்த்தீங்க.
ம்
இது பற்றி எதனால் புரிஞ்சுக்கணும்னு கவனமே இல்லையே.
ம் ம்
எப்படி புரியும் நமக்கு? தற்செயலாக ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சு வச்சு நடத்துக்கிறாங்க.
ம்
அதுக்கு சும்மா இப்போ நாலு காசு சம்பாதிச்சாலே பெரிய சாதனை நினச்சிக்கிறாங்க.
ஆ ஆ அதுதான்.
சாப்பாடு உணவு சம்பாதிச்சாலே பெரிய சாதனை நினச்சிக்கிறாங்க. என்னத்துக்குன்னா மன தற்செயலாக நடந்திருக்குது.